ஒரு அருமையான நாள். இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயும் ஒரு மங்களங்கள் பெருகும். ஏன்னா அந்த சமயம் நம்மை போன்ற விவசாய குடும்பங்கள்ல அறுவடை எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் எல்லார் வீட்லயும் கொஞ்சம் நல்லா இருக்கும், செழிப்பா இருக்கும். அதனால எல்லாருமே திருவிழாக்களை கொண்டாடுவார்கள். நம்ம இப்ப அதுதான் நடக்குது, எல்லா ஊர்லயுமே திருவிழாக்கள், பண்டிகைகள், அதோடு சேர்ந்து இது ஒரு தேர்தல் திருவிழா நம்ம ஊர்ல எல்லாம் நடக்கிறது. இந்த திருவிழா அது வந்து இந்த பகுதியில நான் PattaliMakkalKatchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சியில் உள்ள சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இதுல என்னன்னா, இந்த பகுதியில நான் பல நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து நீங்க எல்லாரையும் பார்க்கும்பொழுது எல்லாரும் சந்தோஷமா வரவேற்கிறீங்க. எல்லாரும் நான் ஒரு வீட்டு சகோதரியா, உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு என்னை வரவேற்றது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருது. வந்தவுடனே அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பாசம். இதெல்லாம் வந்து வெளியில எங்கேயுமே கிடைக்காது, நம்ம ஊர்ல தான் கிடைக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்தது. இதுல வந்து தண்ணி பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த தண்ணி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேணும். அதற்கு தான் நான் பெரிய நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு வேண்டும். நிறைய திட்டங்கள் இருக்கு இல்லையா? உபரி நீர் திட்டமாக இருக்கட்டும், மேட்டூர் அந்த அது பேர் என்ன, நம்ம ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பாதியில நிக்குது. அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கம். இந்த திட்டங்கள் எல்லாம் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் செய்து ஐயாவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இவ்வளவு திட்டங்கள்லாம் வந்திருக்கு. இதை நல்லபடியா நிறைவேற்றணும், அது எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும். அடுத்ததாக நம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு. நிறைய பசங்களுக்கு வேலை இல்லை, நல்லா படிக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் அதான் கேட்கறாங்க, எங்களுக்கு வேலை நல்லா படிச்சுட்டு சும்மா இருக்கோமா, எங்களுக்கு நல்ல வேலை வேணும், இல்ல வெளியூருக்கு போய் தான் வேலை செய்யக்கூடிய கட்டாயம். அப்படிலாம் இல்லாம இந்த சித்திரை திருநாள்லயாவது இனிமேலாவது இந்த புது வருஷத்துலயாவது நம் பிள்ளைகள்லாம் நம்மளோட இருக்கிற மாதிரி தருமபுரியிலே ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அதுக்காகவும் என்னுடைய உழைப்பு இருக்கும். இது ரெண்டு தான் நான் முக்கியமா பாக்குறேன். இது ரெண்டுத்துக்காக தான் நான் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு கண்டிப்பாக நம்ம பாரத பிரதமர் கிட்ட போய் இந்த விஷயங்களை எடுத்து சொல்லி தண்ணீர் பிரச்சனைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். இதற்காக என்னுடைய உழைப்பு கடுமையாக இருக்கும். நான் கண்டிப்பா 100% நம்ம வீட்டு நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லையா, அதற்காக நீங்க எவ்வளவு பாடுபடுவீங்களோ அதை விட அதிகமாகவே நான் உழைப்பேன். நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்காக போராடுவேன் என்று கூறிக்கொள்கின்றேன். இந்த பகுதியில நிறைய கோரிக்கைகள் கொடுத்திருந்தாங்க. அந்த வனப்பகுதி வாழும் குடும்பங்களுக்கு பட்டா பட்டா கேட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்கு கூட நிறைய முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு, நல்லா தெரியும் எனக்கு. அதே போல தூர் வார வேண்டும் நாகாவதி அணையில, அதுவும் சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில அரக்காசி அந்த இடத்துல வந்து ஒரு பாலம், தண்ணி வந்து போகுது, அதுல பாலம் அமைக்க வேண்டும் போன்ற எத்தனையோ கோரிக்கைகள் இருக்கு. தடுப்பணை, இதையெல்லாம் செய்யறதுக்கு கண்டிப்பாக எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. நான் கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் என்னுடைய கவனத்தை நான் மறக்க மாட்டேன். அப்படின்னாலும் சகோதரர்கள் கூட இருக்கவங்க மறக்க விட மாட்டாங்க, அதெல்லாம் செய்ய வச்சிருவாங்க. நீங்க அதெல்லாம் தைரியமா இருங்க. கண்டிப்பா இந்த விஷயங்களை அத பாருங்க, நம்ம இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்க, என்ன நான் கூட சேர்ந்து செய்ய போறேன். இப்ப நம்மளுடைய தியாகச்செம்மல் அவர்களும் நம்மளுடைய தலைவர் கௌரவ தலைவர் அவர்களும் இதெல்லாம் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இதற்காக முன்னெடுத்துட்டாங்க. அவங்களோட தோளோட தோல் நின்னு நம்ம வீட்டு நம்ம பசங்களுக்காக தான் நானும் செய்ய போறேன். அதனால எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க, மறக்காதீங்க. மாம்பழ சின்னம் 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னம், 108 ஆம்புலன்ஸ் கிராமப்புறத்தோடு கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம். Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரியை தந்து நம்மளுடைய விவசாய குடும்பங்களுக்கும் பெரிய பெரிய டாக்டருங்க வைத்தியம் பாக்குறாங்கன்னா அதை தந்த சின்னம் மாம்பழ சின்னம். எத்தனையோ நல்ல ரயில் திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம். இதை மறக்காம இன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நாள் அன்றைக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க சொல்றது மட்டும் இல்ல, எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. மாம்பழ சின்னத்தாலதான் நிறைய நல்ல திட்டங்கள் Dharmapuri கிடைச்சிருக்குது. வேற யாரும் பெருசா செய்யவே இல்லை, எல்லாரும் ஓட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா மாம்பழ சின்னத்துல போட்டியிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கொண்டு வந்த நல்ல திட்டங்களை போன்று வேற எவருமே செய்திருக்க முடியாது. இவங்க எல்லாம் போராட்டம் பண்ணலன்னா சிப்காட்டே வந்திருக்காங்க. நம்ம கௌரவ தலைவர்கள்லாம் பேசுறதால சட்டசபையில பேசின அப்புறம் தான் இந்த சிப்காட் கொண்டு வராங்க. அப்புறம் தான் எங்க தொழிற்சாலை அமைத்து நம்ம பசங்களுக்கு வேலை கொடுக்கப்படும். அதனால இதெல்லாம் எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லுங்க. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி நீங்களே சொன்னீங்கன்னா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இது வந்து உங்களுடைய வாக்கு சாவடியில் இருக்கக்கூடிய வாக்கு பெட்டி. 2 பெட்டி இருக்கும். இல்ல முதல் பெட்டியில இந்த 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படமும் என் போட்டோ இருக்கும். அது பக்கத்துல ஒரு மாம்பழ சின்னம் இருக்கும், நல்லா தெரியும், அது பார்த்தா தெரியும். மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்தை பார்த்து அது எதிர்க்க இருக்க பட்டன், நேர் எதிரில் இருக்க பட்டன் அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் அது உங்க வாக்கு பதிவானது. இந்த மாதிரி ஒரு சத்தம் வரும். நீங்க வந்து இன்னைக்கே ஓட்டு போட்ட மாதிரி இன்னும் 4 நாள் இருக்கு. அதனால இந்த மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்கான நல் வாக்கு. ஏன்னா வேற யாரும் நம்மளை பத்தி யோசிக்க போறதில்ல, மாம்பழ சின்னம் மட்டும்தான் இதையெல்லாம் யோசித்து நல்ல திட்டங்களை கொடுக்கும். இப்ப நம்ம கூட்டணி கட்சியில நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட உறுதுணையோட நல்ல திட்டங்களை நம்ம கொண்டு வந்து விடலாம் நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பு கொடுக்க சொல்லி நான் உங்களை ஆசையோட அன்போட கேட்டுக்கொள்கிறேன்.